விவசாயம் காப்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் காய்கறிகளை அறுவடை பண்ணோம் நண்பர்களே. நாளைய தினம் அறுவடை பண்ணக்கூடிய தோட்டத்தில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். நிறைய பேர் வந்து நம்ம வெண்டைக்காய் விவசாயம் பண்ண ஆரம்பிக்கும் பொழுதே கண்டிப்பாக உங்களால் முடியாத காய்களை அறுவடை பண்ணி எடுக்க மாட்டீங்க அப்படின்னு பல குரல்கள் நம்மக்கிட்ட கேட்டுது. இதெல்லாம் கடந்து இன்னைக்கு வெண்டைக்காய் தோட்டத்தில் அறுவடையை பண்ணி இன்னைக்கு ஓரளவுக்கு ரெண்டாவது அறுவடைக்கு நெருங்கி இருக்கோன்றதான் ஒரு விஷயம். ஏன்னா இந்த செடிகளை பொறுத்த வரைக்கும் வெண்டைக்காய் விவசாயத்தை செய்யணுன்னா பல கஷ்டங்கள் இருக்குது. அந்த கஷ்டங்களை தாண்டினா மட்டும்தான் ஒரு விவசாயியாக இங்கே விவசாயத்தில் வெற்றி அடைய முடியுன்றது தான் உண்மை யதார்த்தமான விஷயம். நம்ம இப்போ நடவு பண்ணியிருக்கக்கூடிய ரகம் வந்து தேஜா கோல்டன் சீட்ஸில் இருந்து வரும் பார்த்தீங்களா? வீடியோவில் காட்டலாம் பாருங்கள். என்னன்னாக்கா இந்த வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் அசர பூச்சிகள் நிறைய வந்திருக்குன்றது தான் உண்மையான விஷயம். அசரன்றது என்னென்னா நம்ம காராமணிகளில் அதிகமான அளவுக்கு இருக்கும், வெண்டைக்காய்களில் அதிகமான அளவுக்கு இருக்கும். நம்ம காய்களை அறுவடை பண்ணோம்னா அந்த பூச்சிகள் இருக்கும். அந்த பூச்சிகளை நம்ம கையில் பிடிச்சோம்னா கைகள் ஃபுல்லாமே ரத்தமான மாதிரி இருக்கும். அது பூச்சிகள் வந்து நொச நொசன்னு இருக்கும். அதனால் காய்கள் வந்து பெருமளவுக்கு காய்க்காது. இப்போ நம்ம காட்டுறோம் பாருங்களா, இதுதான் அசரை. இந்த செடிகள் காய்கள் மேலே இருக்குது. நம்மளுடைய செல்ஃபோன் கேமராவில் சரியாக தெரியல. இலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும், இலைகள்லாம் வந்து கருப்பு கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் வந்து அசரன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி தான் வந்து நம்ம தோட்டத்தில் முதல் நாள் அறுவடை பண்ணி முடிச்சுட்டு இரண்டாவது நாள் நம்ம தோட்டத்தில் காய்களை அறுவடை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். ஆனால் நமக்கு இதுங்காட்டுமே பிரச்சனைகள் வந்திருக்கு. அதுக்கு தான் இப்போ நம்ம மருந்துகள் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தோம். அதாவது என்னென்ன மருந்துனாக்கா, ஒன்று வந்து புழுக்களுக்கான மருந்து. புழுக்கள் கடிச்சதுன்னா காய்கள் நீங்கள் பாருங்களேன், இந்த காய்களோட ஷேப் எப்படி இருக்குது பாருங்களேன், நொடி நொடியாக இருக்குங்களா? இது வந்து புழுக்கள் கடிச்சிருக்கு. இதை பாருங்க, வெள்ளை வெள்ளையாக இருக்குது. அதெல்லாம் புழுக்கள் கடிச்சதுன்னா காய்கள் வந்து நேரான காய்களாக வராது, வளைஞ்சிரும், நொடி நொடியாகிடும், வளைவு காய்களாக மாறும். அப்போ என்ன ஆகும்னா மார்க்கெட்டில் விலை போகாது. இந்த காய் நீங்கள் பார்க்குறதுக்கும் ஒரு நல்ல காயை பார்க்குறதுக்குமான வித்தியாசம் இருக்குல்ல. காய் இதுதான் வெண்டைக்காய். இதை வந்து புழு கடிச்சதுனால இந்த மாதிரி இருக்குது. இதை மாதிரி கடிச்சிடுச்சுன்னா நமக்கு விலைகள் போகாதுன்றது தான் உண்மையான விஷயம்ன்றது தான் உண்மையதார்த்தமான விஷயம். வெண்டைக்காய் ரகத்தில் நம்ம தேஜான் ரகத்தை எதுக்கு செலக்ட் பண்ணோம்னாக்கா, லைக் போட்டிருக்காங்க ஒரு நண்பர், ரொம்ப நன்றி. இந்த ரகத்தை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா பாருங்களேன், செடி எவ்வளோ பெருசாக இருக்குது.
ரொம்ப சின்ன செடி, ஏன்னா முதல் அறுவடை இப்போ தான் பண்ணியிருக்கோம். இதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்க கிளைகள் வந்திருக்குங்களா? 1 2 3 4 பக்க கிளைகள் வருது. இந்த மாதிரி பக்க கிளைகள் இந்த ரகத்தில் வரும். அதனால தான் இந்த ரகத்தை நம்ம செலக்ட் பண்ணோம். இது எப்படி நம்ம செலக்ட் பண்ணோம், நம்ம எங்கேயும் பார்த்துலாம் இது யார் சொல்லியும் கேட்கல. நம்ம நேரடியாக இந்த விதைகள் வாங்கக்கூடிய கடைகளுக்கு போகும்போது சாம்பிளுக்கு ஒரு செடிகள் வச்சுருந்தாங்க. அதில் நம்ம எதர்ச்சியாக வந்து காய்களை எண்ண ஆரம்பித்தோம். எண்ண ஆரம்பிக்கும் பொழுது ஒரு வெண்டைக்காய் செடிகளில் நீங்கள் சராசரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 250லேருந்து 280 காய்கள் கிட்ட அந்த செடிகள் இருந்தது. அப்போ நம்ம கேட்டுட்டு வந்திருந்தோம். அதாவது இதெல்லாம் நடந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. அப்போ கேட்டோம்னா இது என்ன ரகம்னு கேட்கும்போது தேஜான்னு சொல்லியிருந்தாங்க. அப்பத்துலேருந்து நடவு பண்ணால் இந்த மாதிரியான செடிகளை தான் நடவு பண்ணன்றதுக்காக விதைகள் வாங்கி போயிருந்தோம். அந்த விதைகள் தான் இது. உண்மையிலேயே வந்து நம்ம எதிர்பார்க்கல ஒரு அற்புதமான அளவுக்கு செடிகளுடைய வளர்ச்சி இருக்குது. அதே போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா விவசாயத்தில் நேற்றைய நாள் கனக சபை அரி முதல் லைக் போட்டாச்சு புரோன்னு அமைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி எங்களுடைய விவசாயத்துக்கு ஆதரவு கொடுத்ததற்கு. வெண்டைக்காய் செடிக்கு நேராக வெள்ளையாக தெரியுது என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. மல்சிங் சீட்டை பயன்படுத்தி நம்ம விவசாயம் பண்ணியிருக்கோம். மல்சிங் சீட்டை எதுக்கு நம்ம பயன்படுத்தணும்னா நீங்கள் பாருங்களேன், நம்மளுடைய தோட்டத்தில் வெண்டைக்காய் சாகுபடியில் பொறுத்த வரைக்கும் இந்த தோட்டத்தில் முதல்ல நம்ம பதிவு பண்ணிக்க விரும்புகிறோம். ஏன்னா இந்த தோட்டத்தில் இது வரைக்கும் ஒரே ஒரு ஆட்களை கூட நம்ம பயன்படுத்தினது இல்லை. இதில் வந்து இந்த மல்சிங் சீட்டை போட்டது, இந்த இது பெட்டு அமைச்சது, இதை நிலத்தை உழவு பண்ணது எல்லாமே நானும் எனது குடும்பத்தை சேர்ந்த நண்பர்கள் மட்டும்தான். ரேஷ்மிகா செகண்ட் லைக்குன்னு அமைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி சகோதரி. இந்த நிலத்தில் இது வரைக்கும் ஒரே ஒரு ஆட்கள் கூட நம்ம பயன்படுத்தலை. முழுக்க முழுக்க என்னுடைய குடும்பத்தில் நாங்கள் 3 பேர், என்ன, நான், என்னை சகோதரர், அப்படி இல்லைனா யாராவது ஒரு பெண் எங்களுடைய வீட்டில் இருந்து வந்து இந்த வேலைகளை செஞ்சாங்க. இந்த விதைகளை நடவு பண்ணது நான், எனது சகோதரர், எனது மனைவி. இந்த விதைகளை நடவு பண்ணுறதுக்கே நமக்கு 2 நாட்கள் ஆச்சு. ஏன்னா ரொம்ப கடினமானதாக இருந்தது. இந்த நிலத்தில் நடவு பண்ணி அதுக்கப்புறம் மல்ச்சிங் ஷீட்டை போட்டு நடவு பண்ணோம். நடவு பண்ணதுக்கான என்ன வேலைன்னா, இந்த நாட்களில் நம்ம பகுதிகளில் வந்து நெல் விவசாயங்கள் செஞ்சிட்ருக்காங்க. அதனால் எல்லோருமே வந்து இந்த நடவு வேலைகளுக்கு போயிடுவாங்க. ஏன்னா நடவு வேலையை பொறுத்த வரைக்கும் காலையில் ஒரு 9 மணிக்கு போனாக்கா 11 மணிக்கெலாம் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. அதனால் வந்து யாரும் வந்து ரொம்ப கடினமானதாக இருக்காது. வேகமான அளவுக்கு வேலைகளை முடிச்சுட்டு வந்துடுன்றதுனால நமக்கு இந்த மாதிரியான காய்கள் அறுவடை, களைகள் வெட்டுறது, இந்த மாதிரியான வேலைகளுக்கெல்லாம் யாரும் பெரும்பாலும் வரமாட்டாங்க. அதாவது இந்த நெல் நடவு செய்யக்கூடிய நாட்கள் மழை பெஞ்சோடனே நெல்கள் நாட்டு விட்டு நடவு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நம்ம நடவு பண்ணும்பொழுது ஆட்கள் வந்து காய்கறிகளை அறுவடை பண்ணுறதுக்கு வேணும், அதுக்கப்புறம் களைகள் வெட்டுறதுக்கு வேணும். எப்படி நம்ம சமாளிக்கிறதுன்னு யோசனை பண்ணும்பொழுது தான் வந்து மல்சிங் சீட்டை பயன்படுத்தி விவசாயம் பண்ணலாம். மல்சிங் சீட்டை பயன்படுத்தினா களைகள் முளைக்காதா, ஆட்கள் தேவைப்படாதான்னு கண்டிப்பாக தேவைப்படும். அதெல்லாம் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம சமாளித்து தான் ஆகணும்ல. அது இது இன்றைக்கி வரைக்கும் நம்ம தோட்டத்தில் எந்த ஒரு வெளியாட்களும் இந்த நிலத்தில் நம்ம எந்த ஒரு வெளியாட்களுமே பயன்படுத்தலை. மல்சிங் சீட்டை போடுறதுக்கு மட்டும் இந்த பந்தல் சாகுபடி செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பந்தலுக்கெல்லாம் மல்சிங் சீட்டு போடுறதுக்கு ஆட்கள் வச்சு போட்டோம். ஆனால் இந்த மல்சிங் சீட்டை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க நானும் என் சகோதரர் 2 பேருமே போட்டோம். அது எப்படின்னா, நான் மட்டும் இந்த கோடியிலேருந்து அந்த கோடி வரைக்கும் இழுத்துட்டு போயிட்டு மண் வெட்டிட்டு வருவேன். 2 சைடு ஒரு ஒரு மம்டியை போட்டுட்டு அதுக்கப்புறம் மண்ணை போட்டோம். இந்த மாதிரி நடவு பண்ணும்போது என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்மக்கிட்ட பவர் வீடர் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா, இதில் வந்து மல்சிங் சீட்டில் ஓட்டை வந்து ஜிக்ஸாக்காக போட்டு நடவு பண்ணியிருக்கோம். ஒரு அடிக்கு ஒரு செடிகள் நடவு பண்ணோம். நிறைய செடிகளை வந்து மாடுகளை விட்டு மேய்ச்சிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயம் எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி இன்றைக்கி இதை நிலைநிறுத்திருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துங்கெல்லாம் மொத்தமே வந்து செடிகள் முளைச்சிருந்தது. எல்லாத்தையுமே வந்து மாடுகளை விட்டு மேய்ச்சிட்டாங்க. ஒரு கட்டத்தில் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இந்த விவசாயத்தை நம்ம செய்யணுமா? ஏன்னா பாதிக்கு மேற்கொண்ட செடிகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பொய் சொல்லலை. இந்த சென்ட்ரு பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லா செடிகளையுமே வந்து மாடுகள் மேய்ச்சி எடுத்துட்டாங்க. வாரத்தில் மட்டும் தான் செடிகள் இருந்தது. இப்போ இருக்கும்போது முருகன் வாங்க அண்ணா வணக்கம்னு சொல்லியிருக்காங்க, ரொம்ப நன்றி. இப்படி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ண முடியும்? நிலத்துல ஃபுல்லாமே வந்து ஒரு பாதி அளவுக்கு செடிகள் மட்டும்தான் இருக்குது. இந்த பாதி செடிகளை வச்சுக்கிட்டு நம்மளால் மகசூல் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஒரு ஏக்கர் ஒரு 50 சென்ட்டுகளுக்கு நம்ம ஒரு கிலோலேருந்து 1.5 கிலோ விதைகள் நடவு பண்ண வேண்டிய இடத்துல அரை கிலோ விதைகளை தான் நம்ம நடவு பண்ணோம். அப்படி இருக்கும் பொழுது செடிகளையும் மாடுகள் மேய்ச்சிட்டு போயிடுச்சு. இப்போ என்ன பண்ணி நம்ம காய்களை அறுவடை பண்ண முடியும்? காய்களை அறுவடை பண்ணால் ஒரு 20 கிலோ 30 கிலோ 40 கிலோ தான் அதிகபட்சமாக வரும். அதுக்கு மேலே காய்கள் வராது. எப்படி நம்ம இதை சமாளிக்க முடியும் அப்படின்னு யோசனை பண்ணேன். ரொம்ப வந்து மன உளைச்சலாக இருந்தது. அப்போலாம் வந்து களைகளும் முளைச்சிட்டு இருந்தது. இந்த பில்லுகளை வந்து நம்ம தோட்டத்தில் நேரடியாக மேய்க்க ஆரம்பித்தாங்க. அப்புறமேட்டு பவர் வீடரை எடுத்துகிட்டு வந்து நம்ம தோட்டத்தில் ஓட்ட ஆரம்பித்தோம். 2 களைகள் ஓட்டியிருக்கோம். அப்படியும் 1-2 களைகள் மீந்தி இருக்கு. அந்த களைகளை இப்போ வரும்போடைய காலை இன்னும் 2 நாட்களை நம்ம களைகளை ஓட்டிட்டு பியூராக வந்து ஒரு பில்லுகள் கூட இல்லாத தோட்டமாக மாற்றணும். ஏன்னா களைகள் இருந்தால் மட்டும்தான் இங்கே நம்மளுடைய விவசாயத்தினுடைய மகசூலை குறைக்கும், புழுக்கள் உருவாக்கும், நிறைய பிரச்சனைகளை கொடுக்கும். அதில் வந்து நம்ம இந்த கஷ்டங்கள்லாம் தாண்டி இருக்கக்கூடிய அந்த 1-2 செடிகளை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணுவோம். அதுக்கேற்ற மாதிரி இந்த செடிகளும் களைக்கும். ஏன்னா நம்ம ரகம் தேர்ந்தெடுக்கும் பொழுது செடிகள் வந்து பக்க கிளைகள் நிறைய வரா மாதிரி தான் தேர்ந்தெடுத்தோம். அதனால் அதை வச்சு முயற்சி பண்ணலான்ட்டு ஒரு சின்ன நம்பிக்கை என் சகோதரர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதிலேருந்து நம்ம திரும்பியும் இதை வந்து டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு காய்கள் காய்க்க வரக்கூடிய செடிகள் ஆகிட்டோம். ஒரு அறுவடை பண்ணோம். கிட்டத்தட்ட 20 கிலோ காய்கள் கிடைச்சிருந்தது. இந்த 20 கிலோ காய்கள் வந்து 50 ரூபா விலைக்கு போயிருந்தது. உண்மையிலேயே வந்து 1000 ரூபாய் கிடைச்சிது. அந்த 1000 ரூபாய் எடுத்து வந்து இன்றைக்கி இந்த தோட்டத்தில் மருந்துகள் தெளிச்சிருக்கோம். மருந்துகள் ஏன் அப்போ கிடைக்கிறக்கூடிய காசை வந்து நீங்கள் என்ன மருந்துகள் தெளிச்சிட்டிங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் உண்மையாக அர்த்தம், இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய இந்த 1000 ரூபாய் நமக்கு 2000 ரூபாய் கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இன்றைக்கி இந்த விவசாயத்தில் போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 கிலோ முதல் அறுவடை பண்ணோம் நேற்றைய தினம். நிறைய வந்து இந்த செடிகளை நடவு பண்ணும்போது வெண்டைக்காய் ஒரு ஏக்கர் நம்ம தோட்டம் நடவு பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல 5 சென்ட்டுகள், இங்கேருந்து 5 கிலோமீட்டரில். நேற்றைய தினம் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த இடத்துல வந்து ஒரு 3 2.5 மணி நேரம் காய்கறிகளை அறுவடை பண்ணி அங்கேருந்து ஒரு 40 கிலோ அறுவடை பண்ணி எடுத்து வந்தோம். இந்த இடத்துல வந்து திரும்பியும் காய்களை அறுவடை பண்ணோம். இந்த இடத்துல எவ்வளோனாக்கா 20 கிலோ காய்கறி இருந்து இங்கேருந்து அறுவடை பண்ணி திரும்பியும் இங்கேருந்து 5 கிலோமீட்டர் போய் அங்கேருந்து 15 கிலோமீட்டர் பிக்கப் பண்ணி அந்த பழைய காய்களை எடுத்துகிட்டு அங்கேருந்து 20 கிலோ 15 கிலோமீட்டர் செங்கல்பட்டுக்கு போய் காய்கறிகளை போட்டுட்டு வந்தோம். கிட்டத்தட்ட இந்த ப்ராசஸ் முடிகிறதுக்கே நமக்கு வந்து 11 மணி ஆகிடுதுன்றது தான் உண்மை யதார்த்தமான விஷயம். 11 மணி ஆகிடுதுன்றது தான் உண்மை யதார்த்தமான விஷயம். இதையும் கடந்து விவசாயம் இன்றைக்கி செய்கிறோம் பார்த்தீங்களா? எங்களுடைய விவசாயம் வெற்றியை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி உண்மையை சொல்லணும்னா இந்த 50 ரூபாயில் இந்த வெண்டைக்காயை விற்கிறோம்னாக்கா உண்மையிலேயே வந்து இதுதான் என்னுடைய வாழ்க்கையிலேயே வந்து நம்ம காய்கறிகளை இந்த விலைக்கு விற்று இருக்குன்றது தான் உண்மை யதார்த்தமான விஷயம். இது வரைக்கும் நம்ம 50 ரூபாயில் எந்த ஒரு காய்கறியுமே விற்றதில்ல. பெரும்பாலும் நிறைய முறை வந்து 100 ரூபாய் வரைக்கும் காய்கறிகள் விற்றுக்குது. ஆனால் நம்ம கிட்ட இப்போ தான் வந்து முதன் முறையாக இந்த விலைக்கு காய்கறிகளை விற்று இருக்குன்றது தான் உண்மை யதார்த்தமான விஷயம் நண்பர்களா. விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நாம் விலை போகக்கூடிய நாட்களில் ஒரு செடிகளை மாடுகளை விட்டு மேய்ச்சிட்டாங்க. இப்போ நாம் 2 இடத்துல இருக்கோம். மதில் மேலே இருக்கக்கூடிய அந்த பூனைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி செவுத்து மேலே இருக்கோம். இந்த விவசாயத்தை நம்ம செய்யணுமா இல்லை வேணாமா, 2 ஆப்ஷனில் செஞ்சு பார்ப்போம். ஏன்னா முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார்ன்ற பழமொழி கேட்டார் போல் இன்றைக்கி அந்த முயற்சியை செஞ்சோம். இந்த காய்களை பார்க்கும்பொழுது நீங்கள் பாருங்களேன், இந்த காய்களை பார்க்கும்பொழுது நம்மளுடைய விவசாயம் எவ்வளோ கஷ்டங்களை தாண்டினாலும் நமக்கு வெற்றியை கொடுக்குன்ற நம்பிக்கை கிடைக்குதுங்களா? இன்றைக்கி நீங்கள் நினைப்பீங்க 50 ரூபாயில் போகுது காய்களை அறுவடை பண்ணுறோம் அப்படின்னு. சத்தியமாக அது உண்மை கிடையவே கிடையாது. காரணம், இதே காய்கறிகளை வந்து 3 ரூபா 4 ரூபா கூட காய்கறிகளை அறுவடை பண்ணி அமைச்சிருக்கேன். அன்றைக்கும் எங்களுடைய விவசாயத்தை விடாமல் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் இந்த விவசாயத்தை விடாமல் கடின உழைப்பை கொடுக்கணும்னு உழைச்சிட்டு இருக்கேன் நண்பர்களே. அந்த உழைப்பு வெற்றியாகும்னு நினைக்கிறவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, இன்றைக்கி சுரைக்காய்கள் அறுவடை பண்ணோம். இன்றைக்கி சுரைக்காய்களுடைய விலை வந்து செங்கல்பட்டில் 25 ரூபா போகுது, சென்னையில் 10 ரூபா போகுது. என்னை எந்த இடத்துல போட சொல்கிறீங்க? உண்மையிலே வந்து இந்த காய்கறிகளை அறுவடை பண்ணி முடிக்கிறதுக்கு எனக்கு வந்து நாட்கள் வந்து 12 மணி ஆகுது. 12 மணிக்கு தான் நான் காலையில் சாப்பாடே சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு போனேன். இந்த காய்கறிகளை 12 மணிக்கு அறுவடை பண்ணி நம்ம செங்கல்பட்டுக்கு எடுத்து போனால் கூடுதலாக நமக்கு 15 ரூபா கிடச்சிருக்கோம். ஆனால் அந்த டைமில் வந்து நம்ம 12 மணிக்கு போனோம்னா நம்மளுடைய காய்கறிகள் வந்து விலை கண்டிப்பாக போகாது. இதனால் நம்ம என்ன பண்ண முடியும்? இதுதான் விவசாயம். ஒரு பக்கம் ஒரு இடத்துல ஒரு 10 ரூபா கூடுதலாக கிடைக்குதுன்னு சொன்னால் கூட இந்த காய்கறிகளை அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறதுக்கான நமக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போயிருந்தால் ஒரு விஷயம். வெண்டைக்காய் மட்டும்தான் போட்டிருக்கீங்களா ப்ரோ, வேறு காய்கறிகள் போடுவீங்களா? கண்டிப்பாக நம்ம புதுசாக நம்மளை பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். கனகா சபை அரின்னு.
நம்மக்கிட்ட இப்போவே வந்து பீர்க்கங்காய் தோட்டம் நீங்கள் பாருங்களேன், இந்த இடத்துல இருக்க பீர்க்கங்காய் தோட்டம் இது நம்மளுது தான் பீர்க்கங்காய்கள் தோட்டம். இந்த இடத்துலையே வந்து 1 ஏக்கர் 20 சென்ட்டுகளுக்கு நம்ம பீர்க்கங்காய் தோட்டம் அமைச்சிருக்கோம். இன்றைக்கி தான் விதைகள் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல காலியாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த பந்தல்களில் நம்ம வந்து காராமணியை நடவு பண்ணலான்ட்டு, அதுக்கப்புறம் இன்னும் 50 சென்ட்டுகள் இங்கேருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் நம்ம வெண்டைக்காய் நடவு பண்ணியிருக்கோம், சுரைக்காய் நடவு பண்ணியிருக்கோம், புடலங்காய் நடவு பண்ணியிருக்கோம். நம்ம எப்பயுமே வந்து பந்தல்களில் எந்தெந்த காய்கறிகள் விளைவிக்க முடியுமோ அந்த காய்கள் அனைத்தையும் நம்ம விளைவிச்சிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா களைகளை பிடுங்கிட்டு போட்டுகிட்டு இருக்கோம். இந்த களைகள்லாம் வந்து நைட்டு சொட்டு நீர் பாசனத்தில் தண்ணீர் கொடுத்துருந்தோம். இது வந்து தரை வெள்ளரின்னுவாங்க. இது வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரஸான விஷயம். இதை சாப்பிட்றதுக்கு எதுவுமே பயன்படுத்த மாட்டாங்க. முருகன் வாழ்த்துக்கள் அண்ணன் அமைச்சிருக்காங்க. முருகன். அழகு அழகு சேடாயின்னு அமைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி. கனக சபை ஹரி, வேர்க்கடலை எல்லாம் போடுவீங்களா ப்ரோன்னு அமைச்சிருக்கீங்க. உண்மையிலே வந்து நிலக்கடலை நம்ம மேலே இருக்கக்கூடிய தோட்டத்தில் இந்த வெண்டைக்காய்க்கு அடுத்ததாக இருக்குது பார்த்தீங்களா, மேலே தென்னை மரம், அதுக்கு அடுத்ததெல்லாம் வந்து ஒரு 2 ஏக்கரில் வந்து நிலக்கடலை போட்டிருக்காங்க. நம்ம போடலை. நிலக்கடலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறைய பிரச்சனைகள் இன்றைக்கி வந்திருக்கு நண்பர்களே. ஃபஸ்ட்டு வந்து பன்னி, இந்த பன்னிக்கிட்டேருந்து விவசாயத்தை காப்பாற்றுறது எப்படின்னு இன்றைக்கி வரைக்கும் விவசாயம் செய்யக்கூடிய எங்களுக்கு ஒன்றும் புரியாத புதிராக இருக்குன்றதான் உண்மையான விஷயம். பன்னி வந்து நிறைய நிலக்கடலை, இந்த நிலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விளையக்கூடிய அந்த காய்கறிகளை தான் அதை சாப்பிடுதுன்றது தான் உண்மையான விஷயம். நிலக்கடலை போன வருஷம் விவசாயம் பண்ணேன். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. 2021ல் நம்ம நிலக்கடலை நடவு பண்ணியிருந்தோம். 2021ல் நிலக்கடலையை நடவு பண்ணி நம்ம விற்கும் பொழுது ஒரு மூட்டை 80 கிலோ பயிர்களை வந்து நம்ம வந்து 8500லேருந்து 9000 ரூபாய் வரைக்கும் கொடுத்துருந்தோம். அதாவது 5 வருஷத்துக்கு முன்னாடி, 4 வருஷத்துக்கு முன்னாடி. இன்றைக்கி 2026ல் இருக்குமா? 2025ல் வேர்க்கடலை போட்டு நம்ம விற்கும் பொழுது ஒரு கிலோ வந்து வேர்க்கடலையை சாரி ஒரு 80 கிலோ வேர்க்கடலை பயிரை வந்து 6300 ரூபாய் கொடுத்தோம் போன வருஷம். இது வந்து விலையை பாருங்களேன், வருஷம் 4 வருஷம் தாண்டி இருக்கோம். நம்ம விலை ஏறி இருக்கோம்னு ஆசைப்பட்டாக்கா விலைகள் வந்து 3000 ரூபா குறைஞ்சிருக்கும் பொழுது அந்த விவசாயத்தை செய்ய முடியுமா? உண்மையிலே வந்து 50,000 ரூபாய் செலவு பண்ணோம் ஒரு ஏக்கர் விவசாய நெல் வேர்க்கடலை விவசாயத்திற்கு. ஆனால் நமக்கு திரும்ப கிடைச்சிது என்னமோ 45,000 ரூபாய் தான் கிடைச்சிது. 5,000 ரூபாய் வந்து நமக்கு திரும்ப கிடைக்கல. இந்த மாதிரி பல முறை நம்மளுடைய விவசாயத்தில் 5,000, 10,000, 20,000, 1,00,000 வரைக்கும் நம்ம இழந்திருக்கோம். நிறைய பேர் வந்து இந்த சூதாட்டம் ஒன்று சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த சூதாட்டத்தை விட ரொம்ப மோசமானது. நம்ம இன்றைக்கி விவசாயத்தில் போடக்கூடிய ஒரு காசு ஒரு விவசாயிக்கு திரும்ப கிடைக்கவே கிடைக்காதுன்றது தான் உண்மையாக அர்த்தமான விஷயம். ஏன்னா இன்றைக்கி நம்ம இதை சொன்னதுனால நம்ம ஒன்றும் தப்பான மனிதர் கிடையாது. ஏன்னா உண்மை யதார்த்தம் இது மட்டும்தான். ஏன்னா விவசாயத்தில் இன்றைக்கி போடக்கூடிய காசு, இந்த சீட்டு ஆடுறாங்க இல்லையா, அதில் போடக்கூடிய காசு திரும்ப கிடைக்கவே கிடைக்காதுன்னு எந்த அளவுக்கு உண்மையோ, இன்றைக்கி விவசாயத்தில் போடக்கூடிய காசு திரும்ப வருமா வராதான்னு இன்றைக்கி வரைக்கும் ஒரு விவசாயியாக எனக்கு உண்மையே வந்து புரியாத அளவுக்கு தான் இருக்குன்றதான் ஒரு விஷயம். ஏன் அதை சொல்கிறேன்னா, விவசாயத்துக்கு இன்றைக்கி வரைக்கும் ஒரு நிலையான விலை கிடையாது. விலையை நிர்ணயிக்கிறது தனியார் எடுக்கக்கூடிய ஒரு காய்கறி கடையில் விலையை எடுக்கிறாங்கன்னா, உண்மையிலே வந்து இந்த 15 ஆண்டுகளாக இந்த காய்கறிகளை விளைவிக்கிற நண்பர்களை, இந்த 15 ஆண்டுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா களைகள் எவ்வளோ துண்டு முளைச்சிருக்குன்னு. இந்த களைகள்லாம் எடுத்தால் தான் ஃப்ரீயாக இந்த செடிகள் வளரும். எவ்வளோ பாருங்கள், ஒரு செடிகளை சுற்றி 4 களைகள் முளைச்சிருக்கேன். இதான் வந்து உண்மையாக வேர்க்கடலை தான் போட்டிருக்கோம் ப்ரோ. நான் ஆனால் 3 30 நல்லா செடியில் ஆகுது, என்ன காரணம்னு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். வேர்க்கடலையை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்றைக்கி அதில் பெரும்பாலும் உடன்பாடு கிடையாது. ஏன்னா நமக்கு கொஞ்சமாவது கொஞ்சம் ஒரு பலன் கொடுக்குமான்னு எதிர்பார்த்து தானே ஒரு விவசாயம் செய்கிறோம். ஏன்னா முன்ன மாதிரி இன்றைக்கி கிடையாது. இன்றைக்கி நெல் நடவு பண்ணாலே கிட்டத்தட்ட ஒரு ஏக்கருக்கு நாம் வந்து ஒரு 50,000 ரூபாய் நமக்கு கிடச்சிரும். செலவுகள் வந்து ஒரு 40,000 ரூபாய் ஆனால் கூட 10,000 ரூபாய் கையில் நின்றுடுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் நிலக்கடலையை பொறுத்த வரைக்கும் நமக்கு விலையை வந்து நிர்ணயிக்காமல் ஒவ்வொரு விலை பயிருக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்காங்க. விளைச்சல் குறைவாக இருந்ததுன்னா அதிகமாக கொடுப்பாங்க, நம்ம தப்பு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி நான் ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா, எந்த இடத்துல எந்த விவசாயம் அதிகமாக செய்கிறாங்க அப்படின்றத நமக்கு எப்படி தெரியும்? நாம் விவசாயம் செய்கிறோம், நம்மளை சுற்றி ஒரு 5-6 கிராமங்களில் என்ன விவசாயம் பண்ணுறாங்கன்றத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஒட்டு மொத்தமாக என்ன பயிர்கள் விவசாயம் செய்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்று பயிர் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி வெண்டைக்காயை சாகுபடி பண்ணி 5 ரூபா 6 ரூபா காய்கறிகள் எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது, எனக்கு காய்கறிகளே வேணாம்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ வந்து எந்த இடத்துல ஒரு ஒரு தெளிவு விவசாயிகளுக்கு தெளிவுபடுத்தணும். மிளகாய் சாகுபடி இந்த அளவுக்கு நமக்கு பண்ணியிருக்காங்க, கத்திரிக்காய் சாகுபடி இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க, வெண்டைக்காய் சாகுபடி இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்றத நமக்கு தெளிவுபடுத்திட்டாக்கா இதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய விவசாயத்தை நம்ம மாற்றி அமைச்சிக்கலான்றது தான் என்னுடைய கருத்து. விவசாயம் பிடிக்குன்னா ஒரு ஷேர் லைக் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு இன்றைக்கி வரைக்கும் நம்ம என்னென்ன காய்கறிகளை விளைவிக்கிறாங்கன்றத நம்மளை சுற்றி நிறைய வச்சுருக்காங்களா குறைவாக வச்சுருக்காங்களான்றது கூட தெரியாமல் நம்ம விவசாயம் பண்ணுறோம். இந்த காய்கறி விலை விட்டுடுச்சுன்னா நம்மளுடைய அதிர்ஷ்டம், விலை விற்கலைன்னா நம்மளுடைய துரதிருஷ்டம். இதுதான் இன்றைக்கி விவசாயத்தில் இருக்குது. இந்த நிலையை மாற்றணும்னா விவசாயிகளுக்கு ஒரு தெளிவுத்தன்மையை ஏற்படுத்தி கொடுத்தா சிறப்பானதாக இருக்குன்றது என்னுடைய கருத்து. அதை பற்றின கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். வெண்டைக்காய்கள்லாம் அறுவடை பண்ணுறோம் பார்த்தீங்களா? அறுவடை பண்ணி அறுவடை பண்ணி இந்த கால்கள்லாம் வந்து அந்த வெண்டைக்காய் செடிகள் பட்டு பட்டு பேண்ட்டே போட்டிருந்தா கூட நீங்கள் பாருங்களேன் எப்படி புண்ணாயிருக்குன்னு. இதெல்லாம் வந்து இந்த வெண்டைக்காய் சுனைகள் அரிக்கிறதுல நம்ம சொரிஞ்சு சொரிஞ்சு காயங்கள் ஏற்படுறது தான். வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் நான் எளிமைன்னு நிறைய பேர் நினைப்பீங்க. இந்த செடிகளை இப்படி லைட்டாக அப்படி வராசிட்டாலே ஒரு மணி நேரத்துக்கு அந்த கைகள் தான் வந்து ஊரில் எடுக்குன்றது தான் உண்மையான விஷயம். விவசாயம் பிடிக்குன்னா அதை தெரிஞ்சுக்குங்க. இவ்வளோ கடுமைகளை தாண்டி இன்றைக்கி நாம் அறுவடை பண்ணக்கூடிய இந்த காய்கறிகளை நிறைய பேர் வந்து காய்கறிகளை அறுவடை பண்ணுறோம், நிறைய காசுகள் சம்பாதிப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது உண்மையே கிடையாது. ஏன்னா காசுகளே இந்த விவசாயத்தில் எங்களால் சம்பாதிக்க முடியல, அந்த அளவுக்கு மோசமானதாக இருக்குது. ஒரு நாள் நம்மளுடைய வாழ்க்கையும் வெற்றியடையும்ன்ற சின்ன நம்பிக்கையில் இன்றைக்கும் இந்த விவசாயத்தில் போராடிட்டு இருக்கோம். எங்களுடைய போராட்டம் வெற்றி அடையணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஆதரவு கொடுங்க. வெண்டை உங்களிடம் என்ன விலைக்கு எடுக்கிறார்கள்? மணிகண்டன். நேரத்துக்கு ஏற்றா போல் விலைகள் நண்பர்களா. செங்கல்பட்டுக்கு போனாக்கா காலையில் போனீங்கன்னா 50 ரூபா 60 ரூபா அது வரைக்கும் கூட எடுக்கிறாங்க. நம்மளுடைய காய்கறிகள்லாம் வந்து 50 ரூபாய்க்கு விலைக்கு விற்கிறோன்றது தான் உண்மை யதார்த்தமாக. 50, சில சமயங்களில் 60 ரூபா கூட கிடைக்குது. நம்மளுடைய நேரம் கரெக்டாக இருக்கணும். வெண்டைக்காய்களை பொறுத்த வரைக்கும் சரியான நேரத்துக்கு மார்க்கெட்டு காய்கறிகள் போனோம். இன்றைக்கி வந்து 8 மணிக்கு போகக்கூடிய ஒரு காய்கறி 10 மணிக்கு ஒரு போகக்கூடிய காய்கறிக்கும் விலை வித்தியாசங்கள் வந்து 10 ரூபா 20 ரூபா வரைக்கும் இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். வெண்டைக்காய்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அதிகமான விலைகள் இருக்குது. உண்மையிலேயே வந்து இந்த விலையை நம்ம எதிர்பார்த்தோமான்னா கண்டிப்பாக கிடையாதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு 40 50 தான் நமக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் உண்மையிலேயே வந்து 50 ரூபா கிடைச்சிருக்கு. நம்ம கனக சபை ஹரி, எந்த மாதத்தில் எந்தெந்த காய்கறிகள் வைக்கலாம் சொல்லுங்க அப்புறம்னு கேட்டிருக்கீங்க. உண்மையிலேயே வந்து இந்த வெண்டைக்காய் நம்ம ஏன் இப்போ நடவு பண்ணோம்னா, போன வருஷம் இதே நாட்கள் மழை நாட்களில் எந்த ஒரு காய்கறியை விவசாயம் பண்ணாலும் நம்மளுடைய காய்கறிகள் பெருமளவுக்கு பெரும்பாலும் வந்து என்னன்னாக்கா மழையிலே விலை போகும். ஆனால் இந்த முறை மழை கம்மியாக இருக்கிறதுனால நம்மளுடைய காய்கறிகள்லாம் விலை போகலைன்றது தான் உண்மை யதார்த்தமான விஷயம் நண்பர்களா. இந்த வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் இந்த அதாவது நம்ம சொல்லணும்னா தமிழ் மாதங்களில் கார்த்திகை மாதங்களில் நம்ம நடவு பண்ணோம்னா கார்த்திகை, மார்கழி 2 மாதங்களில் செடிகள் வளர்ச்சி இருக்கும். அப்புறம் மார்கழி முடிஞ்சு பொங்கல் நேரங்களில் நம்ம காய்கறிகளை அறுவடை பண்ணுற மாதிரி செடிகளை நடவு பண்ணோம்னா நம்மளுடைய விவசாயத்தில் காய்கறிகளோட விலை வந்து இந்த வெண்டைக்காய், இந்த கத்திரிக்காய், பீர்க்கங்காய், சுரைக்காய் எல்லாமே வந்து ஓரளவுக்கு டீசெண்டான விலையில் கிடைக்கும். ஆனால் அது மழை பெஞ்சால் மட்டும்தான் கிடைக்கும். அதே போல் மழையில் நம்மள அந்த செடிகளை காப்பாற்றி வைக்கணும். செடிகளை காப்பாற்றாமல் செடிகளை நடவு பண்ணிட்டா மட்டும் போதாது. செடிகளை நடவு பண்ணால் அது மழை பெய்யும் போது தண்ணீர் வடிகட்டணும். இந்த வெண்டைக்காய் தோட்டம் ஒரே ஒரு நாள் மழை பெஞ்சதில் தோட்டம் முழுமைக்கும் தண்ணீர் நின்றுடுச்சு. அந்த தண்ணீர் வந்து இந்த மல்ச்சிங் ஷீட்டே தெரியாத அளவுக்கு நின்றுட்டு இருந்தது. அப்புறம் அந்த தண்ணீரெல்லாம் வெட்டி வெளியேற்றினதுக்கப்புறம் இன்றைக்கி இந்த செடிகளை வளர்த்து இன்றைக்கி இந்த அளவுக்கு இருக்குது. செடிகளை பொறுத்த வரைக்கும் மழை நாட்டில் விவசாயம் பண்ணால் ஒரு நமக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஏக்கரில் நம்ம விவசாயம் பண்ணோம்னா ஒரு 50,000 ரூபாய் செலவு பண்ணிட்டோம்னு வச்சிங்களேன், நமக்கு ஒரு 50,000 ரூபாய் கையில் கிடைக்குன்றது நிதர்சனமான உண்மை. அதனால தான் அந்த மழை நாட்களில் இவ்வளோ போராட்டங்களுக்கு இடையே இந்த செடிகளை நடவு பண்ணி இன்றைக்கி போராடிட்டு இருக்கோன்றது தான் உண்மையான விஷயம். மழை நாட்களை பொறுத்த வரைக்கும் போராடக்கூடிய தன்மை இருக்கணும். மழையிலே காய்கறிகள் அறுவடை பண்ணணும், மழையிலே செடிகள் கட்டணும், மழையிலே வந்து எல்லா வேலையும் செய்யணும், மருந்தடிக்கணும். மருந்தடிக்கும் போது மழை பெய்யும். மழை பெஞ்சால் மருந்துகளை 1000 2000க்கு மருந்தடிப்போம். அந்த மருந்துகள் வீணானதாக ஆனாலும் பரவாயில்ல, நான் திரிஞ்சு அடித்தா மட்டும்தான் இன்றைக்கி இந்த செடிகளை காப்பாற்றி இன்றைக்கி இது பண்ண முடியும். கிரிஜா ஹாய்னு அமைச்சிருக்காங்க, ரொம்ப நன்றி. இன்றைக்கி இந்த செடிகளை வந்து மழையிலே எல்லாத்தையும் காப்பாற்றி இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பகுதிகளில் வந்து கிளைமேட் வந்து மழை பெய்யக்கூடிய அளவுக்கு மாறி இருக்குது. உண்மையிலேயே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன். ஏன்னா இன்றைக்கி மழை பெஞ்சிருச்சுன்னா எப்பயுமே வந்து மழைக்கு அப்புறம் ஒரு விவசாயம் வந்து ஒரு புத்துணர்ச்சியோட செடிகள் எல்லாமே ஓட்டம் ஆரம்பிக்கும், விலையும் வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு எதிர்பார்த்து இன்றைக்கி மழையை பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் இப்பயும் மருந்துகள் அடித்தோம். மழை வந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா காய்கள் வளைவு வந்துருச்சுன்னா காய்கள் வந்து இன்றைக்கி 50 ரூபா போகக்கூடிய காய்கறிகள்லாம் வந்து அப்படியே சடனாக விழுந்துடும். அதனால் இன்றைக்கி மருந்துகள் அடித்து வச்சுருக்கோம். விவசாயம் பிடிக்குன்னா ஒரு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் காப்போம். எங்களுடைய விவசாயத்துக்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்கக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே.